சிவபெருமான் மற்றும் ஹாலாஹால விஷம். சிவபெருமானுக்கு நீலகண்டன் என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா? அதன் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. துர்வாச முனிவர் ஒருமுறை அனைத்து கடவுள்களையும் சபித்தார். அவர்களை சக்தியற்றவர்களாக ஆக்கி அவர்களின் அனைத்து அதிர்ஷ்டங்களையும் பறித்தார். தேவர்கள் விஷ்ணுவிடம் உதவியை நாடுகிறார்கள். அவர்கள் அழியாதவர்களாக மாறவும் இழந்த அதிர்ஷ்டத்தை மீண்டும் கொண்டு வரவும் உதவும் அமிர்தத்தை மீட்டெடுக்க கடலை கலக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார்கள். தேவர்கள் அசுரர்களுடன் கூட்டு சேர்ந்து தங்கள் பலத்தை சமுத்திரத்தை கலக்குகிறார்கள். வாசுகி என்ற பாம்பு சங்கு கயிறாகவும் மந்தாரத்தை கடித்து கட்டையாகவும் ஆக்கியுள்ளனர். சங்கடத்தின் போது ஹலாஹலா விஷம் உட்பட பல விஷயங்கள் கடலில் இருந்து வெளிவருகின்றன. இது பிரபஞ்சத்தில் உள்ள முழு படைப்பையும் அழிக்கும் திறன் கொண்டது. விஷம் பரவியதால் பயந்த தேவர்கள் அனைவரும் மீண்டும் விஷ்ணுவை அணுகுகிறார்கள். அவர் ஒருவரே அவர்களை காக்க முடியும் என்பதால் அவர் அவர்களை சிவபெருமானிடம் வழிநடத்துகிறார். சிவபெருமான் விஷத்தை குடிக்க முன்வந்தார். ஆனால் விஷம் உடலில் நுழைவதை தடுக்க அவரது தொண்டையை இறுக்கமாக அழுத்துகிறார். விஷம் சிவனின் தொண்டையை நீலமாக மாற்றுகிறது. எனவே அவர் நீலகண்டன் என்றும் அழைக்கப்படுகிறார். இதில் நீல் என்றால் நீலம் மற்றும் காந்த் என்றால் தொண்டை.